அந்த 80வது இசை இதே பட்டம் நான் வாங்கியிருக்கேன். அது என்னென்னா, அந்த அளவுக்கு உயர்வு வந்தது காரணமே அந்த இசையில் இருந்த ஆர்வமே எங்கள் வாத்தியார் கொடுத்த ஊக்கமும் தான். அதில் சரியாக அப்போ அந்த வேலையில் இருந்துட்டு நான் பண்ணிகிட்டு இருந்தேங்கிறது ஒருத்தருக்கு தெரிஞ்சது. அவர் தான் MGR. அவர் முதலமைச்சராக இருந்தார். டெலிவிஷனில் என்னுடைய பாட்டை கேட்டார். கேட்டுட்டு என்ன செஞ்சார், பாட்டை கேட்டு நல்லா இருக்குது, என் குரல் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு யார்ட்டையும் சொல்லியிருக்காரு. ஒரு நாள் விடிய காலம்பரம் 4 மணிக்கு ஃபோன் பண்ணுறார். 4 மணிக்கு நான் வேண்டாம் வெறுப்பாக போய் ஃபோன் எடுத்தேன். ஏன்னா தூங்குற நல்லா தூங்கிட்டு இருக்கிற நேரம் 4 மணிக்கு எழுப்புறாங்களே யாராக இருக்கும்னு போனால் நான் தான் ராமச்சந்திரன் பேசுகிறேன்னாரு. எனக்கு அது வேறு எந்த ராமச்சந்திரன்னு கேட்குற மாதிரி வந்துருச்சு எனக்கு. அதுக்குள்ளே அவரே அந்த டைம் கேப்பை புரிஞ்சுக்கிட்டு MGR பேசுகிறேன்னாரு. எப்பாடின்னு என்ன என்ன ஒன்று இல்லை, ரொம்ப நல்லா இருந்தது, நேற்று டெலிவிஷனில் பாட்டு கேட்டேன். இல்லை உங்களுக்கு எப்படி நேரம் கிடைச்சிதுன்னு முதல்ல கேட்டேன். என்ன முதலமைச்சராக இருக்கார். ஏன்னா நான் கேட்டேன், பாட்டு நல்லா இருக்குது, குரலும் நல்லா இருக்குது, நல்லா வளர்ச்சி அடையணும், உங்கள்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்னு நினைக்கிறேன், நாளைக்கு வண்டி அனுப்புகிறேன், நீங்கள் வாங்கன்னு. எப்போ எங்கே அனுப்பணும்? வீட்டுக்கு. அப்போ நான் சொன்னேன், நான் 10 மணிக்கு மேலே நான் வந்து அலுவலகத்தில். இப்போ எந்த அலுவலகம்னாரு? ஸ்டேட் பேங்க்கில். அடாடாடாடாடா, எங்கள் அண்ணாச்சி என் பிள்ளைய ரொம்ப நல்லா வளர்த்துருக்காருன்ட்டார். சொல்லிவிட்டு அப்போ நாளைக்கு கட்டாயம் பார்த்தாகணும், அப்போ நான் பேங்குக்கே அனுப்புகிறேன் காரன்னார். எந்த பேங்க், எந்த பிரான்ச்சுன்னார்? அண்ணா மவுண்ட் ரோட் பிரான்ச், அண்ணா சாலை. வந்துருச்சு மறுநாள் காரு. நான் நம்பவே இல்லை. அதை வச்சுட்டு அப்போ சொல்லி முதல்ல அவர் இந்த வயிற்றுல குத்துனார், வயிறே வரக்கூடாதுன்னு வயிற்றை போட்டு குத்துனார். நான் போய் பார்த்த உடனே வீட்டில் ராமாபுரம் தோட்டத்தில் நல்லா நான் எப்படி நான் 3:30 மணிக்கு எழுந்துச்சி பயிற்சி பண்ணுறேன், ஏதாவது பண்ணணும் அந்த மாதிரின்னார். அப்புறம் குரலையும் நல்லா வச்சுக்கணும், உடம்பையும் நல்லா வச்சுக்கணும், உங்களுக்கு ப்ரொஃபைல் இருக்குது, நடிக்கவும் செய்யணும், வாய்ப்பு வந்தால் நீங்கள் நடிக்கணும் சினிமாவில்னாரு, வாய்ப்பு வந்தால் அதையும் செய்யணும்னாரு. ஆனால் இது அவ்வளோத்தையும் நீங்கள் வேலையில் இருந்துட்டு தான் செய்யணும்னாரு. இந்த வேலையை விட்டுட்டு போய் நீங்கள் எந்த கலை தொழிலும் செய்ய வேண்டாம். நான் உங்கள் அப்பா வந்து நாடகத்துறையில் 100% புகழ் வாய்ந்தவர், எடுத்துட்டார். நீங்கள் இனி வாங்குறதுக்கு அதில் ஒன்றும் இல்லை. அதனால் நீங்கள் அந்த நாடகமெல்லாம் போட்டு கஷ்டப்படாதீங்க. இனிமேல் மக்கள் வந்து தொலைக்காட்சி இல்லைன்னா சினிமா இப்படி தான் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதில் ஏதாவது செய்யணும்னா செய்யுங்க, நாடக மேடைக்கு போய் கஷ்டப்படாதீங்க. அதனால் வேலையில் இருக்கணும், அந்த வேலைக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது, அதை விட்டுட்டு போகக்கூடாது. அந்த வேலையை ஏதாவது பிரச்சனை பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா என்கிட்ட வாங்க, நான் பார்த்துக்கிறேன்னாரு. இப்படி சொன்னார்.